குறிப்பிட்ட முறையில் ரஜினிகாந்தனுடைய லால் தலை வந்து இப்படி பேசி பேசணும் கிடையாது எல்லா நடிகர்களுக்கும் ஃபெயிலியர் வந்திருக்கு எல்லா நடிகர்களுக்கும் சூப்பர் ஹிட்டும் வந்திருக்கு லியோ படத்தை படுத்தாலும் விமர்சனம் வேணால் கலை வேறுந்தவளையும் பெரிய வசூல் வசூல் இருந்து அந்த படத்தில் இருந்து தான் செஞ்சுது அவங்க இப்போ தேட ஒரு நூறாவது நாள் விழா நடந்ததுனா கூட அந்த விழா டைரக்டரு நடிகர் அவங்க ஒரு பத்து பேர் இருந்து கேட்க கொண்டாடிட்டு போயிடுறாங்க ஒழிய வெற்றி சக்ஸஸ் மீட் யாரை வச்சு கொண்டாடுறாங்க அவங்க பார்க்குறீங்களா எந்த தியேட்டருக்காரை சக்ஸஸ் மீட் அவங்க கொண்டாடுறாங்க சார் தமிழ் சினிமாவில் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பொன்விழா காணப் போகிறார் அவரது இந்த ஐம்பது ஆண்டு கால திரைப்பயணம் குறித்து உங்கள் பார்வை என்ன சார் மிகப்பெரிய ஹீரோ கரெக்டாக என்னன்னு சொல்லப் போச்சுன்னா ரஜினிகாந்து நாங்களாம் ஒரே காலகட்டத்தில் சினிமாவுக்கு வந்தோம் நான் வந்து இப்போ நாற்பத்தி ஆறு வருஷம் ஆகிடுச்சு அவர் வந்து ஐம்பது வருஷத்துல ஆகிடுச்சு அதாவது இந்த ஐம்பது வருஷத்துல வந்துருந்துட்டு சினிமாத்துறையை பெரிய அளவில் அதாவது சினிமா துறைன்னு எப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டுன்னா ஒரு தொழிலாளர்கள் மற்ற துறையாகட்டும் இல்லை திரையரங்கு உரிமையாளர் மத்தியிலே ஆகட்டும் விநியோகம் எல்லார் மத்தியிலையும் ஒரு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய அளவில் வியாபாரம் இல்லக்கூடிய ஒரு நல்ல மாபெரும் நடிகர் அவர் வந்து இண்டஸ்ட்ரிக்கு வந்து கிடைச்சி ஒரு வரப்பிரசாதம் தான் நான் சொல்லுவேன் நீங்கள் சொல்லியிருக்கீங்க கிட்டத்தட்ட நாற்பத்தாறு ஆண்டுகள் அப்படின்னு அப்படிங்கிற நாற்பத்தாறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தினிமா இண்டஸ்ட்ரி எப்படி இருந்ததுன்னு தெரியும் ஒவ்வொரு பத்து இல்லை பதினஞ்சு ஆண்டுகளுக்கும் பிறகும் சினிமாவில் வந்து நிறைய ட்ரெண்டுகள் மாதிரியே இருக்கும் இந்த மாறுதலால் வந்து ரஜினி படங்களுக்கும் இல்லை ரஜினிகாந்த் அவர்களுக்கும் ஏதாச்சும் பாதிப்பு இருந்திருக்கா இல்லை ரஜினி படத்துக்கு மட்டும் இல்லை எல்லா நடிகர் அவர்களும் சொல்ல முடியாது எல்லா படங்களுக்கும் ஒவ்வொரு காலகட்டங்களும் ஒரு மாற்றத்தை சந்திக்கும் அது மாதிரி தான் அதில் ஒன்றும் தனிப்பட்ட முடியல ரஜினிகாந்துக்கு மட்டும் ஒரு பாதிப்புங்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது ரஜினிகாந்தின் ரசிகர்கள் பலம் இன்னமும் கட்டுக்கோப்பாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா இனிவரும் அவரது படங்களுக்கு ஓப்பனிங் எப்படி இருக்கும் இல்லை எனக்கு ரசிகர் மனதை பற்றி தெரியாது தெரியாத விஷயத்தை பற்றி நான் கமெண்ட் அடிக்கிற விரும்பல ஓப்பனிங் ஒரு காலகட்டத்திலையும் அதாவது அது வந்து சோ ஒரு லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ணுறாருன்னு வைங்க ஒரு கே எஸ் டைரக்ட் பண்ணுறான்னு வைங்க ஒரு வாசு டைரக்ட் பண்ணுறான்னு வைங்க ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு டேரக்டருடைய படங்களுக்கு வந்து ஒரு பெரிய எக்ஸ்பிரஸ் ஸ்ரீதர் டேரெக்ட் பண்ணும்போது ஸ்ரீதர்படம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் பாலச்சந்திர சார் பண்ணும்போது பாலச்சந்திர படம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் ஸோ இது மாதிரி ஒரு பெரிய முக்கியம் வேண்டுகிறது ஒரு ஒரு படத்துக்கும் அது மாதிரி வந்து ரஜினிகாந்துடைய படத்துக்கு வந்துருந்துட்டு ஒரு காம்பினேஷன் ரஜினிகாந்த் படத்துக்கு மட்டுமல்ல எந்த நடிகர் படமாக இருந்தாலும் ஒரு காம்பினேஷன் இருக்குது அந்த தயாரிப்பு நிறுவனம் அதனுடைய டைரக்டரு அந்த படத்தில் இருக்கக்கூடிய ஹீரோயின்னு இப்படி நிறைய அந்த காம்பினேஷன் பொறுத்து தான் வந்துருந்து அந்த ஓப்பனிங் கிடைக்கும் சார் ரஜினிகாந்த் சார் வந்த காலத்துலேயே சம காலத்தில் வந்த நடிகர்கள் கூட சொல்லலாம் ஏன் அதற்கு பிறகு வந்த நடிகர் அதற்கு பிறகு வந்த காலத்தில் வந்த நடிகர்கள் கூட சொல்லலாம் அவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு வந்து வேற ரோல் கால் பண்ணாருமாட்டாங்க சில பேர் வந்து சினிமா விட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க இந்த மாதிரிலாம் இருக்காங்க ரஜினிகாந்த் வந்து காலத்துக்கு ஏற்ற போல் தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டாருன்னு எடுத்துக்க முடியுமா சார் அப்படியெல்லாம் எல்லாம் கிடையாதுங்க அதாவது பதவி சொல்கிறேன்ல எல்லாரும் அப்டேட் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்கிறாங்க ஒவ்வொரு இதுக்கு தான் ஒன்று அமையும் இப்போ ரஜினிகாந்த் கமலஹாசன் ரெண்டு பேரும் ஃபீல்டில் இன்றைக்கி இருந்து தான் இருக்காங்க நீங்கள் ரஜினிகாந்த் மட்டும் குறிப்பிட்டு குறிப்பிட்டு தனியாக சொல்ல வேண்டாங்க ரஜினிகாந்த் கமலஹாசன் ரெண்டு பேரும் இன்றைக்கி ஹீரோவாக தான் பண்ணுறாங்க தான் இருக்காங்க அது வந்து எப்படின்னு சொல்லிட்டுனா சில பேர்த்துக்கு அமையும் அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கு அமைஞ்சிருக்குது சார் ரஜினிகாந்த் இன்னும் ஐந்து அல்லது ஆறு படங்களை பண்ணுவார் அவற்றை இயக்கம் இயக்குநர்கள் வந்து இவர்தான் தான் அப்படின்ற மாதிரி லிஸ்ட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க இப்போவே உண்மையிலேயே வந்து இன்னும் வந்து ஒரு ஐந்தாறு படங்கள் ரஜினிகாந்த் அவர்கள் பண்ணுவாரா இது ரஜினிகாந்த் கேட்க வேண்டிய கேள்வி நான் போய் சொல்ல முடியுமா என்ன ரஜினிகாந்த் ஒன்னா பத்து படம் நடிப்பார் நான் சொல்ல முடியுமா என்ன நான் இந்த தினம் ரஜினிகாந்தனோட பேசிகிட்டா இருக்கிறேன் நான் இல்லை நானும் அவர் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்ல அதெல்லாம் அவருடைய எண்ணம் தான் அது நடிக்கிறாரா ரெண்டு படத்தில் நடிக்கிறாரா அஞ்சு படத்தில் நடிக்கிறாரா பத்து படத்தில் நடிக்கிறாரா அப்படின்னு சொல்லி அவருடைய எண்ணத்தை பொறுத்ததாக நம்மளுக்குலாம் வந்து ஆறு படத்தில் நடிப்பார் அதுக்கப்புறம் நடிக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது சார் மாவீரன் வள்ளி அருணாச்சலம் படையப்பா பாபான்னு படங்கள் தந்துட்டு இனி சொந்த படமே எடுக்கிறது இல்லைன்னு ரஜினி முடிவு பண்ணது எதனால் சார் உங்களுக்கு தெரியுமா சார் இந்த விஷயம் எதனால் அவர் ஏன் சொந்த படமே எடுக்க முடிவு பண்ணார்ன்ட்டு இல்லை சொந்த படம் எடுக்க அவர் முடிவு பண்ணதுக்கு காரணம் வந்து அவருடைய பர்சனல் டிஷன் அது அதாவது ரெண்டு மூணு படம் எடுத்தார் ஒரு பிரியத்துக்காக செஞ்சார் அதுக்கப்புறம் வேணாம்னு முடிவு பண்ணிட்டார் ராஜ்கமல் எப்படி எடுத்துகிட்டீங்கன்னா கமல் சார் இன்னைக்கு படம் எடுத்துகிட்டு தான் இருக்கார் இப்படி இப்போ சரத்குமார் சார் கூட அவருக்கு கம்பெனியில் ரெண்டு மூணு படம் எடுத்தார் அதுக்கப்புறம் அவர் எடுக்கிறது கிடையாது சத்யராஜ் அவர் இப்போ சொந்த படம் பையன் வச்சு கூட எடுத்தார் ஒன்று ரெண்டு படம் எடுக்கணும் இதே அவங்க உங்களுடைய விருப்பம் தானது ரஜினிகாந்த் நாலஞ்சு படம் எடுத்தாரு வேளாண் நினைச்சிட்டு விட்டார் அவ்வளோதான் அது எல்லாருமே அப்படி தான் பண்ணியிருக்காங்க எல்லா நடிகர்களும் சொந்த படம் எடுத்துருக்குறாங்க எல்லா ஹீரோக்களும் எடுத்திருக்காங்க சொந்த படம் எடுத்து கொஞ்சம் காலம் எடுத்தாலும் வேளாண் முடிவு விட்ருவாங்க இல்லை சார் சொந்த படம் எடுத்தால் வந்து நமக்கு ஓட மாட்டேன் சரியான லாபம் கிடைக்க மாட்டேங்குது நம்ம படங்களே மற்ற ட்ரைவர் பண்ணி அடித்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியும் முடிவு எடுத்துருப்பாரு எதிர்பார்க்கலாம் அது எப்படி ஒரு படையை படித்த ஒரு ஓடலையா ரஜினி அந்த எடுத்து சொந்த படம் எடுத்து ஓடலின்னு எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க அருணாசலம் எடுத்து ஓடலையா அதெல்லாம் ஓடிச்சு அதனால் சொந்த பணம் எடுத்து ஓல்டிங்கிறதுக்காக எடுக்காமலாம் போக கிடையாது அவருக்கு விருப்பம் இல்லை எடுக்கலாம் அவ்வளோதான் ஸோ இப்போ நடக்கிற அரசியல் நடப்புகளை பார்க்கும்போது ரஜினியின் அரசியல் முடிவு குறித்து தனிப்பட்ட முறையில் அவர் கால கட்டத்தில் சம காலத்தில் வந்தவராக நீங்கள் அது எப்படி நினைக்கிறீங்க இல்லை எனக்கு எனக்கு தனிப்பட்ட முறையில் நினைப்பதில்லை ரஜினி சார் வந்து அரசியலுக்கு வரலையும் எடுத்த முடிவு சரியான முடிவுன்னு நான் நினைக்கிறேன் என்னுடைய அதுதான் சார் அப்போ இப்ப சமீபத்தில் விஜய் அவர்கள் அரசியலுக்கு சார் வந்து முடிவை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க ரஜினி சார் எடுத்த முடிவை பத்தி கேட்டீங்க விஜய முடிவை பத்தி விஜய் அப்பதான் உள்ளே வர்றாரு உள்ள வர்றவருடைய பத்தி நான் ஒரு கமெண்ட் அடிக்க முடியுமா என்ன அது காலப்போக்கில் தான் சொல்ல முடியும் விஜய் அரசியலுக்கு வந்து கொஞ்ச நாள் அரசியல் இருந்து அதுக்கப்புறம் தான் அதை பத்தி நம்ம தான் கமெண்ட் பண்ண முடியும் இப்போவே கமெண்ட் பண்றதுக்கு நம்மளுக்கு அந்த அளவுக்குள்ள ஜோசியம் தெரியாது சார் அண்மையில் வெளியான ரஜினியின் லால் சலாம் ரிசல்ட் இப்படி ஆனதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க அது இந்த மாதிரி நிறைய படம் ஆகிருக்கு லால் சலா மாத்திரம் கிடையாது இந்த மாதிரி வந்து ரஜினிகாந்த் காயிருக்கு இருக்குது கமலஹாசன் விஜய் காயிருக்கு அஜித் காயிருக்கு எல்லா நடிகர்களுக்கும் இந்த மாதிரி படங்கள் ஃபெயிலியர் படங்கள் வந்திருக்கு இது குறிப்பிட்ட முறையில் ரஜினிகாந்தனுடைய லால் சலா மட்டும் பேசி பிரயோஜனம் கிடையாது எல்லா நடிகர்களுக்கும் ஃபெயிலியர் வந்திருக்கு எல்லா நடிகர்களுக்கும் சூப்பர் ஹிட்டும் வந்திருக்கு சார் பொதுவாக ரஜினி கெஸ்ட் ரோல் பண்ண படங்கள் வந்து அது சரியாக போறதில்லன்னு ஒரு டாக் உருவாடிச்சு இது கரெக்டாக இனி அவர் கெஸ்ட் ரோல் பண்ணக்கூடாதா அல்லது கெஸ்ட் ரோல் பண்ண வர ரஜினி படங்கள் முழுமை பயன்படுத்தி முயலும் இயக்குநர்கள் ஆர்வக்கோளா இருக்காங்களா இது வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராஜிக்காக வந்து பண்ணுறாங்களா இந்த இயக்குனர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுதலை சார் இல்லை கஸ்டோல் பண்ண மாடம் ரஜினிகாந்த் படம் ஓடுறதுங்கிறதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அதாவது நீங்கள் ரஜினியை முன்னிலைப்படுத்தி பையன் விளம்பரம் பண்ணுறீங்க ரஜினி இந்த படத்தில் அப்படி இல்லை இந்த படத்தை பார்த்ததாலும் ரஜினியை நிறைய விஷயங்கள் வர்றாரு இது வந்து படம் ஓல்ங்கிறது வந்து இருந்துட்டு அதனுடைய கதைச்சாயல் மக்களுக்கு பிடிக்கலங்கிற வழியில் ரஜினி கஸ்ரோல் வர்றாரு அதனால நாங்கள் படம் பார்க்க மாட்டோம் அப்படின்னு எந்த மக்களும் சொல்கிறது கிடையாது நீங்களே சொன்னீங்க சரியான ரிசல்ட் கிடைக்கல அப்படின்ட்டு இந்த படத்தால் வந்து வேட்டைக்கு ஏதாச்சும் பாதிப்பு எந்த பாதிப்பு இருக்காது இந்த மாதிரி நூறு தடவை வந்துட்டு போயாச்சு ஒரு ஃபெயிலியர் படம் வந்ததுக்கப்புறம் அடுத்து சூப்பர் ஹிட் கொடுத்தது இதெல்லாம் வந்து இருந்துட்டு காலங்காலமாக சினிமாவில் நடந்துட்டு இருக்கிற விஷயம் தான் ஒரு ஒன்றும் படத்துல இதனால இந்த படத்துக்கு வந்து நிறைய பாசிட்டிவ் வந்துச்சு நிறைய நெகட்டிவ் விஷயங்களும் வந்துச்சு இது லோகேஷ் கனகராஜ் மீது கூட நிறைய நெகட்டிவ் விமர்சனங்களாக வைத்தாங்க இந்த நெகட்டிவ் விமர்சனங்களால இப்போ வந்து தலைவர் ஒன் செவன்டி ஒன் அதாவது லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ரஜினிகாந்த் வைத்து இழுக்க போகிற படத்துக்கு ஏதாச்சும் பாதிப்பு இருக்குமா ஒரு படத்தை வந்து சரியா கொடுக்க முடியலையே இதனால வந்து ரஜினிகாந்த் அவர்கள் படத்துக்கு ஏதாச்சும் பாதிப்பு இருக்குமா சார் இதனால இல்லை எப்படி சொல்றீங்க அந்த படத்தை லியோ படத்தை படுத்தாலும் விமர்சனம் வேணால் கவலை இருந்தவளையும் பெரிய வசூல் வசூல் இருந்து அந்த படத்தில் இருந்து தான் செஞ்சது ஆச்சுங்களா அதனால் வந்துருந்துகிட்டு லோகேஷ் கனகராஜும் மறுபடியும் வந்து லியோ எடுக்கல அவர் வேறு படம் தான் எடுக்கிறார் அவர் லியோவே திருப்பி ரஜினிகாந்த் வச்சு எடுத்தாலும் நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்ட்டு ஏற்கனவே விஜய் வச்சு அந்த படம் செய்யாமல் ரிசல்ட் வரலையா சார் அப்படின்னு இப்போ எடுக்க போது புது கதை புது ஹீரோ அதனால் லோகேஷ் கனகராஜுங்கிற டேரக்டர் லைனாக அஞ்சு ஆறு படம் வந்து வசூல் ரீதியாக வெற்றி படங்களை கொடுத்துருக்காரு அதனால அதெல்லாம் ஒன்றும் அந்த படத்துக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காது சார் நம்ம இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கூட கேள்வி கேட்டோம் இது வந்து ரீரிலீஸ் படங்கள் வந்து நிறைய பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்ட்டு இப்போ இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ரஜினியோட இந்த படத்தில் ரீரிலீஸ் பண்ணலாமே தமிழர் முழுக்க இருக்குமே அப்படின்னு வந்து ஏதாச்சும் படத்தை நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா இப்போதைக்கு இல்லை படையப்பா பண்ணலாம் படையப்பா படத்தில் ரீரிலீஸ் பண்ண வேண்டியது படம் தான் அது ரொம்ப நாளாக அது அப்படியே பெண்டிங் வச்சுருக்காரு அவரு அவருடைய சொந்த படம் தாராளமாக பண்ணலாம் எதுக்காக இந்த கேள்வி கேட்கறேன்னா சார் இப்போ வந்து சமீப காலமாக இந்த ரீலீஸ் படங்களோட ஆதிக்கம் வந்து அதிகமாகவே இருக்கு இந்த டைமில் சம்மர்லேயும் வந்து பெரிய நடிகர்கள் படங்களும் இல்லை ரீலீஸ் படங்கள் பண்ணும்போது வந்து டிக்கெட் கட்டணம் வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது அதனால் வந்து ரிலாக்ஸுக்காக வச்சு மக்கள் தேட்டருக்கு வந்துடுறாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு இது விஷயம் இருந்துட்டுருங்க சார் டிக்கெட் கட்டணம் கம்ம கம்மிங்கிறதெல்லாம் வந்துருந்துட்டு நீங்கள் வந்து சொல்கிறேன் சென்னையில் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மணி நீங்கள் சென்னையை தவிர்த்து உங்களுக்கு வெளியவரையும் உங்களுக்கு தெரியாது யாருக்கும் ஆச்சுங்களா இந்த டிக்கெட் கட்டணமெல்லாம் வந்துருந்துக்கிட்டு ஒன்றும் பெரிய எஃபெக்ட் ஒன்றும் கிடையாது படம் நல்ல படமாக இருந்ததுனால தான் படுறாங்க வழியே டிக்கெட் கட்டினத்துக்குலாம் யாரும் வர்றது கிடையாது மக்கள் படம் நல்லா இருக்குன்னு டிக்கெட்டுக்கிட்ட கம்மியாக இருக்குன்னு சொல்லுங்கள் ஏற்றுக்கிறேன் சரி இப்போ இதே நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்கள ரீலீஸ் படத்தில் சென்னையில் வந்து டிக்கெட் கண்டுங்க ஏன் அதே தேட்டர் போய் இப்போ ரிலீஸ் ஆகுது இல்லைங்களா வாரதிக்கு அஞ்சு அஞ்சு படம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்குல்ல அந்த படம் உங்களுக்கு இந்த டிக்கெட் ஓட்டி காட்டலாமே ஏன் ஓட மாட்டேங்கிறாங்க அவங்க இந்த கையில் அந்த தேட்டர்கார்ட் நாளைக்கு போய் கேளுங்க இந்த மாதிரி பழைய படங்களுக்கு அறுபது ரூபா எழுபது ரூபாய் டிக்கெட் விற்கிறீங்களே இவ்வளோ பெரிய ஹிட் ஆகுது ஏன் புது படம் ரிலீஸ் ஆகுது நிறைய படம் ஏன் இதுக்கு அறுபது ரூபாய்க்கு விற்க மாட்டேங்குதுன்னு கேட்டு பாருங்க அப்போ தான் உங்களுக்கு என்னோட பதில் தெரியும் கரெக்டாக சார் அந்த ரேட்டுக்கு விற்றா கூட கூட்டம் வராது சார் ஏன் வராது காரணம் சொல்லுங்க நீங்கள் காரணம் நான் தெரிஞ்சுக்கிறேன் நான் படம் கண்டென்ட் நல்லா சார் வருவாங்க அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டீங்களே அப்புறம் நீங்களே கேள்வி கேட்டு நீங்களே பதில் சொல்லிக்கிறீங்க அவ்வளோதான் சில திரைப்படங்கள் வந்து ரிவ்யூஸ் நல்லா கொடுத்து கூட கூட்டம் வர மாட்டேங்குது சார் அது என்ன காரணம் சார் அதுதான் திருப்பி சொல்கிறேன் பாருங்களேன் நீங்கள் ரிவ்யூ எழுதுனதுனால மட்டும் மக்கள் வந்துட மாட்டாங்க கூஞ்சிட மாட்டாங்க அவங்களுக்கு பிடிக்கணும் சார் இனி வரும் இந்த ஆறு ஏழு மாத காலங்கள் எப்படி சார் தமிழ் சினிமா இருக்கும் இப்போ இந்த இந்த ஒரு மூன்று நான்கு மாத காலங்கள் வந்து இந்த மூன்று நான்கு மாத காலங்கள் வந்து பெரிய அளவில் எடுபடலன்னு நீங்கள் சொல்லிட்டு இந்த மஞ்சிமில் பாய்ஸ் திரைப்படம் மட்டும் தான் ஓரளவுக்கு காப்பாற்றிச்சு திரையர உரிமையாளர்கள் எல்லாருமே இன்னும் வரப்போகின்ற காலம் எப்படி இருக்கும் ஏன்னா போன வருடங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கே தெரியும் ஓப்பனிங்கே பயங்கரமாக அடிச்சிது வாரிசு துணின்ற ஒரு விஷயம் இந்த வருடம் வந்து ஆரம்பமே சரியாக அமையல இருந்து வரும் காலங்கள் எப்படி இருக்கும் சார் இந்த வேட்டைன்ற மாதிரி படங்கள் வேட்டையன் இந்தியன் டூ இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து தமிழ் துறையில காப்பாற்ற மாதிரி ஏன் இவ்வளோ தான் கோட் படத்தை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க அஜித் விடாமியை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க அதெல்லாம் வந்தாலும் கோட்டம் பெருசாக தான் இருக்கும் நீங்கள் துணி வாரிசுக்கு அந்த மாதிரி தான் வந்து கோட்டுக்கு வருவாங்க அதே மாதிரி தான் அஜித் படத்துக்கு வருவாங்க அதே மாதிரி தான் வேட்டையனுக்கு வருவாங்க அதே மாதிரி தான் இந்தி டூக்கு வருவாங்க அதே மாதிரி தான் கங்குவாவுக்கு வருவாங்க பாடம் பெரிய ஆர்டிஸ்ட் படம்னா பெரிய அளவில் ஓப்பனிங் இருக்கு தான் செய்யும் சார் சமீபத்தில் வந்து ஒரு நியூஸ் நாங்கள் கேள்விப்பட்டோம் என்னென்னா வந்து முன்னணி நட்சத்திரங்கள் எல்லாமே வருடத்துக்கு அட்லீஸ்ட் இரண்டு படங்களாச்சும் நடிச்சு கொடுக்கணும் அப்படி அதாவது இரண்டு படங்களாச்சும் ரிலீஸ் பண்ணணும் அப்போ தான் திரையரங்கு வந்து கொஞ்சம் செழிப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி திரையரங்கு உரிமையாளர்களாக கோரிக்கை வைத்ததாக ஒரு நியூஸ் இருக்குது சார் முற்றிலும் உண்மையாக சார் இது பத்து வருஷமாக நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கிறோம் இப்போ புதுசாக சொல்கிறது இல்லை முன்னணி நடிகர்கள் வருத்த ரெண்டு படம் இருந்தாங்கன்னா திரையரங்களுக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்குன்னு தான் கேட்டுகிட்டு இருக்கோம் அது அவங்க மனசு வைக்கணும் இல்லைங்களா நாங்கள் சொல்லி என்ன பிரயோஜனம் சார் நீங்கள் வந்து இந்த நடிகர்களிட்டே நேரடியாக முறையிட முடியாது சார் நேரடியாக இப்போ எங்கள் இந்த எந்த நடிகர்களை பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க ஒருத்தர் எங்களெல்லாம் பார்க்கறதுக்கு ரெடி இல்லை அவங்க அவங்க ரசிகர் மண்டலத்தை கூட்டத்துக்கு கூட்டத்தை ரெடி இருக்காங்களே திரையரங்கு உரிமையாளர் கூட்டத்தை கூப்பிட்டு கருத்து கேட்குறங்களே அவங்க ரெடி இல்லை ஏன் சார் இப்போ முன்னே ஒரு காலத்தில் வந்து திரையரங்குகள் மூலமாக வளர்ந்த நடிகர்கள் பார்க்க ரெடியாக இல்லையா சார் இன்றைக்கி தான் திருப்பி சொல்கிறோம்ல அவங்க ரெடியாக இருந்தாங்க நாங்கள் பார்க்க மாட்டேங்குது சொல்கிறோம் அவங்க இப்போ தேட ஒரு நூறாவது நாள் விழா நடந்ததுனா கூட அந்த விழா டைரக்டரு நடிகர் அவங்க ஒரு பத்து பேர் இருந்து கேக் விட்டிட்டு கொண்டாடிட்டு போயிடுறாங்களோ ஒளியை வெற்றி சக்சஸ் மீட் யாரை வச்சு கொண்டாடுறாங்க அவங்க நீங்கள் மீடியாக்காரர் தானே பாக்குறீங்கல்ல எந்த வச்சு சக்சஸ் மீட் அவங்க கொண்டாடுறாங்க எந்த தேட்டர்காரும் இங்கே போட கிடையாது சக்சஸ் மீட்டுக்கு அவங்க ஒரு பத்து பேர் நிற்கிறாங்க அவங்க பத்து பேர் கேக் விட்டிட்டு கொண்டாடிட்டு சாப்பிட்டு போயிடுறாங்க தான் அவங்களுக்கு எங்களுக்குள்ள இடைவெளி கால இடைவெளி அப்படிதான் இப்போ நீங்க சொல்கிறீங்களே சார் இந்த இடைவெளி இந்த இடைவெளிக்கு என்ன காரணம் சார் இந்த இடைவெளிக்கு அவங்களோட மனசான் காரணம் நல்ல மனசு இல்லைன்னு சொல்ல வரீங்களா நல்ல மனசுலையும் நான் சொல்ல முடியுமா அவங்களுடைய ட்ரெண்ட் அப்படி சார் நல்ல மனசில்லைங்கிற வார்த்தை எப்படி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க ஒரு ஒருத்தர் ஒரு ட்ரெண்டு அவங்களுக்கு மாதிரி இதுமாதிரி ஒரு ஒருத்தர் ஒருத்தர் இப்படி நினைக்கிறாரு நான் இப்படி பண்ணால் போதும் அப்படின்னு நினைக்கிறாரு அந்த மாதிரி நடிகர்கள் நினைக்கிறாங்க அதை நான் போய் மனசு நல்ல மனசு இல்லை அவங்களுக்குன்னு சொல்ல முடியுமா இப்போ நீங்கள் சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் விஷயம் ஞாபகம் வருது சார் என்னென்னா இந்த நூறாவது நாள் நூற்றி எழுபது நாள் விழாக்கள்லாம் பல திரையர்கள் எந்தெந்த திரையர் உரிமையாளர்கள் எந்தெந்த திரையர்கள் அந்த படங்கள் ஓடிச்சு அந்த திரையங்க உரிமையாளர்களை கூப்பிட்டு அந்த அவார்டு மாதிரி கொடுத்துருந்தாங்க நூற்றி எழுபத்தஞ்சாவது நாள் நூறாவது நாள் அந்த அவார்டெலாம் கொடுத்துருந்தாங்க இன்றைக்கும் சரி எப்பவுமே சரி திரையரங்கு மூலயமா தான் அந்த வசூல்களே அவங்களுக்கு கிடைக்குது அப்படி இருக்கும்போது ஏன் திரையரங்கு உரிமையாளர்களை கூப்பிட்டு விழா நடத்த முடியல அவங்களால அது அவங்களுக்கு தான் கேட்கணும் இப்போ பார்த்தீங்கன்னா விக்ரமுக்கு விழா வச்சிருந்தாரு அதே மாதிரி மாமனிதனுக்கு விழா வச்சுருந்தாங்க நாங்கள் எல்லோரும் வந்திருந்தோம் எல்லோரும் வந்து கலந்துக்கிட்டே எல்லாத்துக்கும் ஷீல்டு கொடுத்தாங்க எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் இந்த ரெண்டு படத்துக்கு தான் விழா வச்சிருந்தாங்க தியேட்டருக்காரலாம் கூப்பிட்டாங்க கடைசியா வந்து அந்த ரெண்டு படம் தான் ஓடிச்சிட்டு இருந்தாலும் எடுக்க உங்களை சார் உங்கள அது நீங்க யோகி எழுதிங்க சார் உங்களுடைய அருமையான விளக்கங்களுக்கு மிக்க நன்றி சார் நான் மீண்டும் பயணிப்போம் சார் தேங்க் யூ வெரி நன்றி நான் என்னோட ஃபேமிலி ஷாப்பிங்க டி நகர் உஸ்மான் ரோட்ல இருக்கிற வேலவன் ஸ்டோர்ல முடிச்சுட்டேன் நீங்களும் மிஸ் பண்ணாம வேலவன் ஸ்டோர் வந்து விசிட் பண்ணுங்க வேலவென் ஸ்டோர் உஸ்மான் ரோட் டி நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது ரீசன் வாய்ஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க